இங்கு குழுமியிருக்கும் மண்வாசனையின் அன்பர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் எங்கள் மண்வாசனை அமைப்பின் வழிகாட்டி ஐயா இலகணேசன் அவர்களுக்கும் பேராசிரியர் வாவேசு ஐயா அவர்களுக்கும் நண்பரும் மண்வாசனையின் அமைப்பாளருமான வீர திருநாவுக்கரசு அவர்களுக்கும் என்னுடைய பணிவானதொரு வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, என்னுடைய தலைப்பு இன்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பூலித்தேவன். பூலித்தேவன் நம் நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் சுதந்திரத்திற்காக தங்களுடைய வாழ்க்கை முழுவதையுமே தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு உந்துதலாக, ஒரு வழிகாட்டியாக பலர் இருந்திருக்கிறார்கள். அந்த பலரில் முதன்மையானவராக இருந்தவராக வரலாற்று ஆய்வாளர்களால் கருதப்படுபவராக இருக்கக்கூடியவர் மாமன்னர் பூலித்தேவன். நாம் பூலித்தேவனை ஏன் மாமன்னர் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், எத்தனையோ பேர் இந்த தேசத்திற்காக மன்னர்கள் போராடி இருக்கிறார்கள். விவேகானந்தர் கூட சொல்லுவார், இந்த தேசத்து மன்னர்களை நான் ஒன்றிணைக்க எவ்வளவோ பாடுபட்டேன். விவேகானந்தர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ நல்லா பேசுறீங்களே, ஆனால் நீங்கள் ஏன் களத்தில் இறங்கி சுதந்திரத்துக்காக போராடலை அப்படின்னு வெளிப்படையாகவே கேட்குறாங்க. அதுக்கு விவேகானந்தர் சொல்கிறாரு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேணுங்கிற எண்ணமே இல்லை, நான் போராடுறது இருக்கட்டும், இவனுக்கு சுதந்திரம் வாங்கணுங்கிற எண்ணமே கிடையாது. நான் ஒருத்தன் போராடி என்ன பண்ணேன், என்னுடைய பணி என்பது என் மக்களை சுதந்திரத்திற்காக போராட வைப்பது, போராட தூண்டுவது, அதுதான் என்னுடைய பணின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மன்னர்கிட்டையா இவர் போய் சொல்கிறார். இவரு சொல்லி சொல்லி பார்க்குறாரு, எல்லாம் சரி சரின்றா, ஆனால் யாரும் போராடலை. அப்புறம் ரொம்ப வருத்தத்தோடு விவேகானந்தரே பதிவு செய்கிறாரு, இந்த தேசத்து மன்னர்களை திருத்தவே முடியாது, நான் எவ்வளவோ இவர்களை ஒன்றிணைக்க போராடிவிட்டு என்னால் முடியவில்லை அப்படின்றார். ஆக மன்னர்கள் சுதந்திரத்திற்கு, அதாவது மன்னர்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தாலே நமக்கு பிரச்சனையே வந்திருக்காது. இந்த ஒற்றுமைக்கு வித்திட்டவர் என்று சொன்னால் அது பூலித்தேவன். அவர்களுடைய வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது தொடர்ந்து 12 ஆண்டுகள் நம்முடைய தமிழ் மன்னர் ஒருவர் முதன் முதலாக வாளெடுத்து வில்லேந்தி சுதந்திரத்திற்காக அந்நியரை எதிர்த்து போராடினார் என்று சொன்னால் அது பூலித்தேவன் தான். அவருக்கு பின்னால் பல பேர் வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து 12 ஆண்டுகள் அவர் போராடி இருக்கிறார். அவருடைய வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது 1755 1767 தொடர்ந்து 12 ஆண்டுகள் அவர் போராட்டம் நடத்தியிருக்கிறார். அவருடைய ஊர் அது என்னன்னா திருநெல்வேலி ஜில்லா, அதாவது நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நெற்காட்டன் செவல். அதாவது என்னன்னு சொன்னால், அவர் ஆங்கிலேயர் வரி கேட்ட பொழுது அவர் நான் வரியையும் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
நெற்கட்டான் சேவல்.
நெற்கட்டான் சேவல், ஒரு மணி நெல் கூட நான் உனக்கு கெட்ட மாட்டேன், அதற்காக அது பேர் நெற்கட்டான் சேவல் அப்படின்னு சொல்றாங்க. இது அவருடைய வீரத்தை பறைசாற்றும் விஷயம்.
அவருடைய வரலாற்றை நான் படிக்கும் பொழுது முதன் முதலாக 1751 ராபர்ட் கிளைவ் என்ற ஒரு ஆங்கிலேயன் தமிழ்நாட்டுக்கு வரி, அதாவது மன்னர்களிடம் வரி வசூலிக்க, பாளையக்காரர்களிடம் வரி வசூலிப்பதற்காக அனுப்பப்படுகிறான் 1751. அந்த வருஷம் வந்து இப்போ இங்கே ஆற்காட்டு நவாப் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. இந்த ஆற்காட்டு நவாப் கிட்ட வந்து ஒரு அனுமதி தேவைப்படுகிறது. அப்போ வந்து ஆங்கிலேயர் வந்து பெரிய வந்து ஒரு சக்தி வாய்ந்த படைய ஆங்கிலேயன் கிட்ட கிடையாது. அப்போ தான் இந்தியாவில் அவனுடைய தொடக்கமே ஆரம்பிக்குது. மெட்ராஸ்லேருந்து ஆரம்பிக்கிறான், அந்த காலத்து மெட்ராஸ்லேருந்து. அப்போ ஆற்காடு நவாப் கிட்ட வந்து ஒரு அனுமதி கேட்குறான். ஆற்காடு நவாப் வந்து முதல்ல வந்து இவனை ஒரு பெரிய ஒரு பொருட்டாவே மதிக்கல, சரி போ அப்படின்னு விட்டு இவன் முதல்ல திருச்சிக்கு வரான். ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள், குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள், இவங்க கிட்ட வந்து நான் இந்த மாதிரி ஆற்காடு நவாபோட ஒரு ஒப்பந்தம் பட்டிருக்கிறேன், நீங்கள் எல்லாம் வந்து எனக்கு வரி கட்டியே தீரணும்னு சொல்கிறான். இவன் கிட்ட இருக்கிற துப்பாக்கி, இவன் ஆற்காடு நவாபோடைய ஒப்பந்தம் பண்ணிட்டானேன்னு பயந்துட்டு ஒரு சிலர் வந்து கட்டிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய பெரும் படையை திரட்டிட்டு போய் திருச்சியில் அவன் கூட போரிடணும்னு போடுறாரு. அதுங்களையும் அவன் வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டு அவன் பயந்து ஓடிடுறான். இது வந்து பூலித்தேவனுடைய வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனால் நம்முடைய இந்திய வரலாற்றில் இதை பதிவு செய்தவர்கள் வந்து இதில் வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுட்டாங்க. 1751 நடந்தது. அதுக்கப்புறம் பூலித்தேவனுடைய அந்த ஒட்டுமொத்த போராட்டம் ஆரம்பிக்கிறது என்று பார்த்தா 1755 முதல். நம்ம சொன்னது வந்து 55லேருந்து 67 வரை அந்த 12 ஆண்டுகள். 55ல் வந்து ஹெரான், அலெக்சாண்டர் ஹெரான் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயன். இந்த அலெக்சாண்டர் ஹெரான் என்ன பண்ணுறான்னா, இவனும் அதே ராபர்ட் கிளைவ் பண்ண அதே தந்திரத்தை பண்ணுறான். ராபர்ட் கிளைவ் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போய் அவன் தோல்வி அடைந்து போயிடுறான். இப்போ இவன் என்ன பண்ணுறான், ரொம்ப புத்திசாலித்தனமாக இவன் ஆற்காடு நவாப் கிட்ட போயிட்டு, நான் தனியாக போக விரும்பலை, நீங்களும் என் கூட சேர்ந்துக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு எனக்கு வர்றதுல உங்களுக்கு கொஞ்சம், உங்களுக்கு வர்றதுல எனக்கு கொஞ்சம், அந்த மாதிரியான ஒரு சமரசத்தை பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாருக்கிட்டையும் வரி வசூல் பண்ணுவோம் பாளையக்காரர்கள்ட்ட அப்படின்னு வந்து ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறான். அதுதான் வந்து ஆற்காடு நவாப் கப்பம் உருவானதற்கான உரிமை சாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உரிமை சாசனத்தை போட்டுட்டு இதை வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவை குறிப்பாக தமிழகத்தை அடிமைப்படுத்துவதற்கான அடிமை சாசனம், முதல் அடிமை சாசனம் அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்கிறாங்க. இதை பண்ணிட்டு இது அதே மாதிரி எல்லா பாளையக்காரர்களுக்கும் தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அலெக்சாண்டர் ஹெரான் மாறான், நீங்கள் எல்லாருக்கும் அவனுக்கு வந்து வரி கட்டணும், கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு சிலர் பயந்துட்டு போய் கட்டுறாங்க. நம்ம மன்னர்கள் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, யாருமே வந்து ஒற்றுமையாக இருந்து இதை எதிர்க்கணுங்கிற எண்ணமே இல்லை. உடனே ஒரு அந்நியன் வந்து அது என்ன, எந்த மதத்தை சேர்ந்தவன் எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஒரு அந்நியன் வந்து சொன்ன உடனே எல்லாரும் பயந்துட்டு போய் அவன் பின்னாடியே போய் நின்றுடுறாங்க, வரி கட்டிடுறாங்க. அப்பையும் வந்து பூலித்தேவன்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் கெட்ட மாட்டேன், நான் யார் வந்து என்கிட்ட வரி கேட்டாலும் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக நடத்திடுறாரு வரி கேட்டு வந்தவங்களை. இதை கேள்விப்பட்ட அலெக்சாண்டர் ஹெரான் என்ன பண்ணுறாருன்னா, மிகப்பெரிய அவன் ராபர்ட் கிளைவ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தந்திரமாக மிகப்பெரிய ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு பூலித்தேவனுடைய கோட்டையை போய் அடிக்கிறதுக்கு போகிறான். மிகப்பெரிய போர் நடக்குது. ஆனால் போர் நடந்தது வரலாற்றில் பதிவு செஞ்சுருக்காங்க, 55லேருந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க இந்த விஷயத்தை. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய போர் நடக்குது. அந்த போரில் வந்து பூலித்தேவன் மிகப்பெரிய வெற்றி அடைகிறார். இதில் வந்து என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு சொன்னால், 1957 நடந்த பிளாசி போர், ஆங்கிலேயர்கள் இந்தியாவை வென்றார்கள் அப்படின்னு சொல்றதுக்காக புகழ்பாடப்படக்கூடிய 1757 நடந்த பிளாசி போரை புகழ்ந்து பேசக்கூடிய ஆங்கிலேயர்கள் 1755 பூலித்தேவரிடம் தோற்று போன விஷயத்தை எங்கும் பதிவு செய்யவே இல்லை. நாம் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் வரலாற்றை வந்து ரொம்ப தோண்டி பார்த்ததுக்கப்புறம் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிக்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் முதல் முதலில் தோற்ற போர் இதுதான் 1755 பூலித்தேவரிடம் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை வந்து வரலாற்றிலிருந்தே ஆங்கிலேயர் வந்து மறைச்சிட்டான், நம்ம வந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்படி தொடர்ந்து போர்கள் பூலித்தேவனுடைய வாழ்க்கையில். 55 களக்காடு போர். இவர் பூலித்தேவன் வந்து ரொம்ப வந்து ஒரு அரசியல் சாணக்கியம் கொண்ட ஒரு மன்னராகவே தான் இருந்திருக்கார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மன்னர்கள், குறிப்பாக வந்து கேரளா திருவிதாங்கூர் மன்னர், அப்புறம் வந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் எல்லாரையுமே வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி எல்லாருக்கிட்டையுமே இப்போ இவர் வந்து பேசுகிறார், நம்மளாம் ஒற்றுமையாக இருந்து எதிர்க்கணும்னு. ஆனால் அதுலேயும் சில பேர் இவரை வந்து கால்வாரி விட்டுட்டாங்க. திருவிதாங்கூர் மன்னரும் அப்படிதான். அவர் பேர் வந்து மார்த்தாண்டன். இவர் வந்து அந்த மார்த்தாண்ட மன்னர்கிட்ட போய் நான் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப வந்து நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. மார்த்தாண்டனுக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது இவர் இங்கேருந்து படையெடுத்து போகிறாரு. இதே மாதிரி இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவர் உதவி செய்கிறார். இப்படி ரெண்டு பேருமே ஒரு ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து ஒரு சமயம் மார்த்தாண்டனுக்கு வந்து பெரிய பெரிய பிரச்சனை வந்தது. அதை வந்து இவர் வந்து ஒரு போரில் போய் வந்து இதை சமாளிச்சிடறாரு. இதை பார்த்து ஆங்கிலேயன் என்ன பண்ணுறான், ஆங்கிலேயனோட வேலையே இதான், ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நம்ம நாட்டு மன்னர் அதை பிரிக்கிறது தான் அவனோட முதல் வேலையே. இந்த மார்த்தாண்டன் எப்படியாவது பிரிக்கணும் பூலித்தேவன் இருந்து, இவன் இப்படி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தால் நம்ம வரியே வசூல் பண்ண முடியாது அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு அங்கே தான் வந்து யூசுப் கான், அதாவது நம்ம இன்றைய நமக்கு சொல்லக்கூடிய மருதநாயகத்தோட என்ட்ரி இங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த யூசுப் கானை அவன் யூஸ் பண்ணுறான். நீ என்ன பண்ணுற, நீ நேராக போய் அவனை மார்த்தாண்டன் நீ பேசுகிற, உனக்கு என்ன வேணாலும் நான் கொடுக்குறேன், ஆனால் வந்து அவனை ரெண்டு பேரையும் நீ பிரிச்சிடணும் அப்படின்ட்டு இவன் எப்பயும் போல் யூசுப் கான் தனக்கே உண்டான பாணியில் பேசி இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடுறான். பிரித்த உடனே என்ன ஆகுதுன்னா, இது வந்து பூலித்தேவனுக்கு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் பூலித்தேவன் வந்து மார்த்தாண்டன் மேலே போர் தொடுத்து அவனை தோற்கடிக்கிறான். இப்படி இது நம்ம இந்தியாவினுடைய தோல்விக்கு காரணமே இப்படி தான். ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டையும் வந்து பிரிட்டிஷ்காரனோட வளர்ச்சிக்கே வந்து ஒரு பெரிய துணை ஆயிடுச்சு. இப்படி தொடர்ந்து சிறு சிறு போர்கள் நடந்துகிட்டு இருந்தது பூலித்தேவனுடைய வாழ்க்கையில். மிக முக்கியமான போர் அப்படின்னு சொன்னோம்னா 1756, 56, அப்புறம் 59, 59, 60, 61, இந்த 3 வருஷம்தான் தொடர்ந்து வந்து போர் நடக்குது. 56ல் கங்கை கொண்டான் போர். இந்த போரில் இதே தான் கான் சாஹிப், அதாவது அந்த இடத்துல வரலாற்று ஆய்வாளர்கள் அவனை வந்து கான் சாஹிப், அதாவது சாஹிப்னு சொல்லி பெருமையாக பதிவு செஞ்சுக்கிறாங்க அவனை ஆக்சுவலாக மருதநாயகத்தை. ஆனால் அப்படி பதிவு செஞ்சிருக்கிறதே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவான செயல் தான். மருதநாயகத்தை யூசுப் கான்னு பதிவு செய்திருக்கலாம், இல்லாட்டா மருதநாயகம்னு பதிவு செய்யலாம். சாஹிப்னு சொல்லி பதிவு செய்யறதே வந்து ஒரு தவறான விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ 1756ல் கங்கை கொண்டான்ல போர் நடக்குது. இங்கே வந்து மறுபடியும் பூலித்தேவனை வெற்றி பெற்றுறார். இது வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பூலித்தேவனுடைய அந்த வளர்ச்சி, அவனுடைய அந்த தாக்கம், அந்த ஏரியாவில் அவனோட இருக்கக்கூடிய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே போகிறது நாளுக்கு நாளாக. இவன் வந்து ஒரு பெரிய மன்னனாகவே வளர்ந்துருவான் அப்படின்னு அதுக்காக மிகப்பெரிய ஒரு படையை திரட்டுறாங்க. பூலித்தேவனுக்கு எதிராக யார் யார் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் அந்த மார்த்தாண்டனை போல பிரிக்க முடியுமோ பூலித்தேவன்றது எல்லாரையும் பிரிச்சுடுறாங்க. பிரிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அணி உருவாக்குறாங்க. 1756ல் வாசுதேவநல்லூர், நம்ம தென் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. மிகப்பெரிய பெரும்படையோடு வாசுதேவநல்லூர் போகிறாங்க. அங்கேயும் ஆனால் தோற்று தான் போயிடுறாங்க. பூலித்தேவனுடைய மிகப்பெரிய வல்லமையால் தோத்துடுறாங்க. அடுத்த வருஷம் நெற்கட்டான் சேவல், அவர் பூலித்தேவனுடைய கோட்டை நேரடியாக கோட்டையவே போய் தாக்குறாங்க, அங்கேயும் தோற்று போயிடுறாங்க. அடுத்து 61, இதுதான் வந்து பூலித்தேவனுக்கும் மருதநாயகத்துக்கும் நடந்த இறுதி போர். தொடர்ந்து 3 வருஷம் போர் நடந்திருக்கு. 59, 60, 61, 3 வருஷம் போர் நடந்து கடைசி அந்த 61வது வருஷம் நடந்த போரில் தான் வந்து பூலித்தேவனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னு சொன்னால் இவன் அவ்வளோ படையை திரட்டிட்டான். யார் யாரெல்லாம் இவன் வந்து பிடிக்க முடியுமோ பூலித்தேவன் வந்து அவ்வளோ வரையும் பிரிச்சுட்டு தனி மரமாக பூலித்தேவன் ஆகிட்டு இப்போ வந்து அட்டாக் பண்ணுறான் 61ல். இப்போ பூலித்தேவன் வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து இனிமேல் தனிச்சு போரிட்டா நம்மளால் வெற்றி பெற முடியாதுன்ட்டு அங்கேருந்து தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு போய் கடலாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் தஞ்சம் புகுந்துடுறார். அந்த இடத்துல வந்து இவர் வந்து எங்கே இருக்கிறான்னு யாருக்கும் தெரியல. அப்போ பிரிட்டிஷ்காரர் என்ன பண்ணுறான், 61ல் வந்து இவர் தப்பிச்சு போயிட்டாரு, ஒரு உயிரோடே இல்லை அப்படின்ட்டு இவன் வழக்கம் போல் பிரகடனம் பண்ணிடுறான். அவர் உயிரோடவே இல்லை, மருதநாயகம் வந்து அவரை கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கோட்டை, அதான் மன்னரே இல்லை, அப்புறம் கோட்டை என்ன கோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க. இப்படியே அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்னே வந்து ரொம்ப குழப்பமான சூழ்நிலை நடந்துட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ்காரன் யாரைத்தான் வளர விட்டுருக்கிறான், மருதநாயகனா மட்டும் அவனுக்கு ரொம்ப செல்ல குழந்தையா. 61ல் போர் முடியுது, 64ல் மருதநாயகத்தை இவனுங்களே கொண்டுறானுங்க. எந்த வித ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை, மருதநாயகத்துக்கும் பிரிட்டிஷ்காரனுக்குமே சண்டை. ஆக்சுவலாக மருதநாயகம் யாருன்னு சொன்னால் ஆற்காடு நவாபுடைய படையில இருந்த ஒரு படைப்பிரிவில் இருந்தவன். இவனுடைய செயல்பாடை பார்த்துட்டு ஆற்காடு நவாப் இங்கேருந்து அவனை வந்து பிரிட்டிஷ்க்கு அனுப்புகிறான், ஈஸ்ட் india கம்பெனிக்கு, நீங்கள் இவனை யூஸ் பண்ணிக்கோங்க, சிறப்பாக செயல்படுவான்ட்டு. பிரிட்டிஷும் அவனை யூஸ் பண்ணுறாங்க. இவனுடைய வளர்ச்சியை பார்த்து பிரிட்டிஷ் நம்பர் இவனை நம்ம விட்டோம்னா இவன் பெரிய ஆளாயிடுவான் போலட்டு இவனையும் வந்து மருதநாயகத்தை கொண்டு வர்றாங்க. இப்படி இது வந்து 1764 கிட்ட இருக்கும். 63, 64 மருதநாயகம் வந்து இறந்து போயிடறான்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயம் பூலித்தேவனுக்கு தெரிஞ்சிருது. பூலித்தேவன் வந்து உயிரோடு தான் இருக்கிறான். உடனே அவர் அங்கேருந்து தப்பிச்சு வந்து திருப்பி வந்து இதுதான் வந்து பூலித்தேவனுடைய இரண்டாவது அத்தியாயம்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு படையை தன்னுடைய மக்களெல்லாம் திரட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கி திருப்பி வந்து அந்த கோட்டையை வந்து கைப்பற்றுறாரு. இது வந்து 64க்கு அப்புறம் நடந்து 67 வரையும் அந்த அவர் தான் ஆட்சி பண்ணுறாரு. திருப்பி 67ல் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு போர் உருவாகுது. பூலித்தேவன் தான் வந்துட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் பூலித்தேவனை விடக்கூடாது, இவனை எப்படியாவது வந்து நம்ம இந்த இடத்துல இனிமேல் இவனை விட்டோம்னா இவன் வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வந்து சக்தியாக மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு 67ல் இவனை எப்படியாவது வந்து கொலை செய்யணும்னு முடிவு பண்ணுறாங்க. டொனால்டு காம்பல் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, நம்ம ராபர்ட் கிளைவ், அலெக்சாண்டர் ஹெரான் மாதிரி இப்போ டொனால்டு காம்பல், இவனும் அதே மாதிரி தான். இப்போ வந்து பூலித்தேவன்ட்ட வந்து ஒரு மிகப்பெரிய படை இருந்தாலும் கூட அவன் வந்து யாரும் வந்து அவன் பின்னாடி போகிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா 1762 61லேயே வந்து மிகப்பெரிய படை இருந்து அவனால் தோல்வி தான் அடைஞ்சான். இனிமே வந்து இவன் பின்னாடி போகிறது வந்து பயந்துட்டு மற்ற பாளையக்காரர்கள் ஒன்றிணைய வந்து பயப்படுறாங்க. இதை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து ரொம்பவே வந்து சாதகமாக பயன்படுத்திட்டு இந்த முறை எவ்வளவோ கடுமையாக தாக்க முடியும் அவ்வளோ கடுமையாக தாக்கிறான். ஆனால் இந்த முறையும் பூலித்தேவனால் அரெஸ்ட் பண்ண முடியல. 67ல் மறுபடியும் பூலித்தேவன் வந்து தப்பிச்சு போயிடறாரு. ஒரு அவருடைய மலை கிராமம்னு சொல்கிறாங்க. அந்த இடம் அதாவது வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இன்ச்சு பை இன்ச்சு வரலாறு கிடையாது. அங்கென்றும் இங்கென்றும் இருந்ததை எடுத்து கோர்வையாக ஒரு போட்டிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு மலைப்பகுதிக்கு தப்பிச்சு போயிடறாரு 67ல். இதோட வந்து இது இப்போ மறுபடியும் அப்படி தான் 67ல் தப்பிச்சு போயிட்டாரு. 68ல் அவரை வந்து நாங்கள் கொலை பண்ணிட்டோம், சிறை சேதம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் 67க்கு அப்புறம் அவர் தங்கி தான் இருக்கிறாரு. இப்போ இந்த நிமிஷம் வரை பூலித்தேவன் எங்கே இருக்கிறான்னு யாருக்குமே தெரியல. ஆனால் அவரோட பழகிட்டு இருக்கக்கூடிய அவர் நண்பர்களுக்கு தெரிஞ்சுது. அதில் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து ரொம்ப தந்திரமாக ஒருத்தரை கண்டுபிடிச்சிடறான், அனந்த நாராயணன் சொல்லிட்டு. இந்த அனந்த நாராயணன் வந்து ரொம்ப வந்து பூலித்தேவனை காட்டி கொடுத்ததே இவன் தான். இவன் என்ன பண்ணுறான்னா, திருப்பியும் நம்ம பூலித்தேவனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி, நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத சாலையை கிரியேட் பண்ண போகிறோம், அந்த ஆயுத சாலையை நீங்கள் வந்து பார்க்கணும், அந்த ஆயுத சாலையை வச்சுட்டு நம்ம பிரிட்டிஷரை வந்து திருப்பி வந்து அழிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து உத்வேகமாக பேசி பூலித்தேவனை வந்து அவருடைய இடத்துக்கு வர வச்சிடறான். இந்த இடத்துல தான் வந்து பூலித்தேவன் வந்து சற்று வந்து மனம் தளர்ந்துடுறாருன்னு சொல்லலாம். இவன் வந்து ரொம்ப அவரோட ரொம்ப பழகியிருந்தவன் இந்த அனந்த நாராயணன். அவர் சொன்னதும் வந்து இவரும் வந்து கிளம்பி வந்துடுறாரு. அந்த ஆயுத சாலையை சுற்றி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு இவரை அடைச்சி பூட்டி வச்சிடுறான். பூட்டி வச்சுட்டு இந்த தகவலை அந்நியர்களுக்கு சொன்னதும் அவங்க வந்து இவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிட்டு பாளையங்கோட்டைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
கைது பண்ணிட்டு பாளையங்கோட்டைக்கு அழைச்சிட்டு போகும்போது நடுவில் சங்கரன் கோயிலில் இவர் கட்டின கோயில், இவருடைய மூதாதையர்கள், அப்புறம் இவர் வந்து நிறைய கொடை கொடுத்து கட்டின கோமதி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோமதி அம்மன் கோயிலுக்கு நான் போகணும் அப்படின்னு இவர் கேட்குறாரு. இவர் வந்து பெரிய மன்னர் இல்லையா, அதனால வந்து பெரிய அவன் கைது பண்ணிட்டு கொண்டு போன அந்த காவலர்கள் ரொம்ப பயந்துட்டு, சரி இந்த ஒரு தடவை இவரை விட்டுருவோம், இல்லாட்டா இது பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டு சரி நீங்கள் போங்க சாமி கும்பிடுங்க அப்படின்னு விட்டுறாங்க. இவரும் போய் உள்ளே போய் சிவபெருமான் சந்நிதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்றாரு. அப்படியே வந்து மறைஞ்சு போயிடுறாரு. மிகப்பெரிய புகை மண்டலம் உருவாகுது. இவர் அப்படியே ஜோதியோட ஐக்கியமாயிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பூலித்தேவனுடைய மறைவை பற்றி இன்னும் வரலாற்று ஆய்வில் பதிவு செய்திருக்கப்பட்ட விஷயம். அவர் வந்து 67க்கு அப்புறம் அவருடைய டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சங்கரன் கோயில்லேயே அவர் வந்து சாமியோட ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து 1868, அதாவது 100 வருஷம் கழித்து பிரிட்டிஷ்காரங்க எழுதின அந்த history யில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்லை அவரை நாங்கள் வந்து கொலை பண்ணிட்டோம், 67ல் கைது பண்ணோம், 68 69 வாக்கில் நாங்கள் அவரை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து 64லேயே அவரை நாங்கள் கொலை பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் 64ல் கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 67ல் வந்து அவர் வந்து இவ்வளோ போர்லாம் பண்ணியிருக்கிறார். ஆக இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது அவருடைய இறப்பு வந்து இன்னும் மர்மமாகவே தான் இருக்குது. இது அவருடைய நினைவாக இன்னமும் வந்து சங்கரன் கோயில், அந்த கோயிலில் வந்து அவருக்கு வந்து ஒரு அறை ஒன்று கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம சங்கரன் கோயிலில் இன்றும் பார்க்கலாம். கோமதி அம்மன் கோயில் நம்ம உள்ளே நுழைந்தோன்னு வலது பக்கம் வந்து ஒரு மரத்தாலான ஒரு அறை இருக்கும், நல்ல பெரிய அறை. அந்த அறையில் வந்து இது பூலித்தேவன் அறைன்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பூலித்தேவனுடைய புகைப்படங்களை இன்றைக்கும் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் என்ன சொல்கிறாங்கன்னா, பூலித்தேவன் வந்து ஜோதியாக ஐக்கியமாயிட்டார் சிவபெருமானோட அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பூலித்தேவனுடைய வரலாறு. இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? நம்ம வரலாறை வந்து பலருடைய வரலாறு நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு மன்னர் கிடையாது, 1000 மன்னர்களுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருக்கிறோம். ஆனால் புலித்தேவனிடமிருந்து நாம் கற்றது என்ன அப்படின்னு நம்ம அந்த ஒரு வரியில பார்த்தோம்னு சொன்னால், நம்முடைய பாரத நாட்டை குறிப்பாக அந்நியர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலில் ஒரு தமிழ் மன்னன் எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறான். ஆனால் அந்த அவர் முடிவில் அவர் வந்து தோல்வி அடைந்தாலும் கூட மற்ற பாளையக்காரர்கள், அவர் வந்து ஒரு சின்ன மன்னர் தான். பாளையங்கிறது ஒரு சிறிய ஏரியா தான். சோழ சாம்ராஜ்யம் போலையோ பாண்டிய சாம்ராஜ்யம் போல அது ஒன்றும் மிக விரிந்த பகுதி கிடையாது. ஒரு சிறிய பாளையக்காரராக இருந்துட்டு அவர் இவ்வளோ பேரை ஒன்றிணைக்கணும்னு நினைச்சாரு. அதுவே வந்து பெரிய வந்து ஒரு வெற்றி தான், அவருடைய முயற்சி கிடைத்த வெற்றி தான். ஒரு விஷயத்தை நான் வந்து இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ குறிப்பாக தமிழருடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய பலர், அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, பூலித்தேவனை தமிழன் என்ற அடையாளத்துக்குள்ளே அடைக்கணும்னு தான் பார்க்குறாங்க. அவர் வந்து தமிழ் மன்னர், தமிழருக்காக போராடினார், அவர் வந்து தமிழர் சமயத்துக்காக போராடினார் அப்படின்னு சொல்லி அடைக்க பார்க்குறாங்க. ஆனால் நம்ம புலித்தேவனுடைய வரலாற்றை வந்து நம்ம முழுமையாக படித்து பார்த்தோம்னா அவர் வந்து தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளத்துக்குள்ளே அவர் வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் அனைத்து மதத்தினருக்கும் உதவி செய்திருக்கிறார். குறிப்பாக தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள், அவரை சுற்றி வந்து நிறைய சிவதலங்கள் இருக்குது. குறிப்பாக சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர் அப்படின்னு முக்கியமான சிவதலங்கள் இருக்குது. அந்த சிவதலங்களுக்கெல்லாம் அவர் வந்து நிறைய கொடை கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக தினந்தோறும் காலையில் அவர் எழுந்த உடனே சாப்பிட்றதுக்கு முன்னாடி, உணவு அருந்துறதுக்கு முன்னாடி அந்த ஊரில் இருக்கக்கூடிய வேதியர்கள் அந்தணர்களை கூப்பிட்டுட்டு அவங்க நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவர் கேட்குற முதல் கேள்வி, நீ இன்னைக்கு கோயிலில் போய் வேதம் சொன்னியா இல்லையா? அவரை நீங்கள் என்னதான் தமிழ் மன்னன்னு போட்டு குறிப்பாக ஒரு டப்பாவில் போட்டு அடைக்கணும்னு நினச்சால் கூட அவர் கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, நீ இன்னைக்கு போய் கோயிலில் வேதம் சொன்னியா இல்லையா? 4 வேதங்களை வளர்ப்பது தான் அந்தணர்களுடைய வேலை என்று சொல்லி எப்படி சோழ மன்னர்கள் அந்தணர்களுக்கு வந்து நீ வேதத்தை மட்டுமே வள அப்படின்னு சொன்னாங்களோ அந்த வேலையை சோழ மன்னர்களுக்கு அப்புறம் வந்து நம்முடைய பூலித்தேவன் வந்து மிக சரியாக செய்திருக்கிறார். அவரை சுற்றி இருக்கிற எல்லா கோயில்களையும் அந்தணர்களுக்கு அவர் அவ்வளோ வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக வந்து பூலித்தேவனை பற்றி பேசும்போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மன்னன் அப்படின்னு பேசுறது ரொம்ப சகஜமான ஒன்று. இன்னைக்கு எல்லா மன்னர்களையும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வந்து சமூகத்துக்கு பிரிச்சுட்டாங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் போனோம்னா அங்கே ராஜராஜ சோழனுக்கு 3 கம்யூனிட்டி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை, 3 கம்யூனிட்டி ஒரு மன்னனுக்கு அவன் ஏன் ஜாதின்னு சொல்லிட்டு. அது ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் வந்து யாருமே வந்து அப்படி நினைக்கல. புலித்தேவனுடைய படையில் இருந்தவன் தான் ஒண்டி வீரன். அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவர், ஆனால் அவர் மிகப்பெரிய வீரர். பூலித்தேவனே வந்து ரொம்ப பாராட்டி வந்து அவருக்கு ரொம்ப அவருடைய வீரத்தை பார்த்து மெச்சி போன வரலாறுலாம் உண்டு. ஆக இந்த நம்முடைய வரலாற்றையெல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரிகிறது என்னென்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் எந்த ஜாதின்னு பார்க்கல. குறிப்பாக நம்ம ரொம்ப இந்த நம்மளுடைய அரசியல்வாதி சொல்கிற மாதிரி தமிழ் தமிழ் உயிரை விட்டுட்டு மக்களை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க தமிழ் தமிழ் தான் பேசிட்டு இருக்கிறாங்க, மக்களை காப்பாற்றுறதில்ல. ஆனால் அந்த நம்முடைய மன்னர்கள் வந்து தமிழையும் சமஸ்கிருதத்தை ரெண்டையுமே வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் நான் அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப, ஏன்னா இப்படியெல்லாம் பூலித்தேவனுடைய வரலாற்றை எழுத முடியுமா அப்படின்னு நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மெய் சிலிர்த்து போன விஷயம் வந்து ஒன்றே ஒன்று தான். அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் அதை நான் அந்த வரியை நான் அப்படியே படித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ராசையான்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. இது முடிந்தால் படித்து பாருங்கள், புலித்தேவன் சிந்துன்னு சொல்லிட்டு. இது வந்து இவருடைய ஆய்வு, அதாவது PhD thesis. இவர் வந்து புலித்தேவன் பற்றி, இதில் வந்து புலித்தேவனை பற்றி மட்டும் செய்திகள் கிடையாது. அந்த சமூகம், அதாவது அவரை சுற்றி வாழ்ந்த அந்த கிராமம், குறிப்பாக நாட்டுப்புற பாடல் பற்றி நிறைய விஷயங்கள் இதில் எடுத்துக்கிறாங்க. நாட்டுப்புற கலைஞர்களோ இல்லை வந்து புலித்தேவன் சிந்து பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த புத்தகம் படிக்கலாம். அந்த ஒரு வரியை மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஒருவர் எழுதுறார், அதாவது புலித்தேவன் வரலாற்றை எழுதின ஒரு ஆசிரியர், அவர் ஹிஸ்டாரியன், அவர் எழுதுறாரு, ஆங்கிலேயர்களையும் முகமதியர்களையும் முறியடித்து மீண்டும் இந்து அரசை கொண்டு வர வேண்டும் என்று முயன்றவர் பூலித்தேவன். இந்திய மண்ணில் ஆங்கிலேயர்களை முதல் முதலில் எதிர்த்து தன் உரிமைக்காக போராடிய வீரர் என்றும் அறியப்படுகிறார். அமெரிக்க விடுதலை போராட்டம், பிரெஞ்சு புரட்சி இவைகளுக்கு முன்பாக இந்துக்களை ஒன்று திரட்டி இத்தலைவர் தீரமுடன் போராடி ஆங்கிலேய கும்பினியரை கதிகலங்க வைத்தது வரலாற்றால் என்றும் மறவாதது அப்படின்னு எழுதுகிறார். இதே விஷயத்தை இன்னொரு வரலாற்றாலே வேற விதம் பதிவு செய்கிறார். இஸ்லாமிய ஆங்கிலேய சக்திகளை மதுரையிலிருந்து கூட்டு முயற்சியால் தள்ளிவிட்டு அங்கு சுதந்திர இந்து அரசை அமைப்பதை அவர் நோக்கமாக கொண்டிருந்தார். இன்னும் நிறைய இருக்குது.
இது வந்து நம்ம ஏன் சொல்கிறோன்னா, அவர் வந்து தமிழன் என்கிற அடையாளத்துக்குள்ள அவரை கொண்டு வர முடியாது. தெளிவாக அவரை எழுதியிருக்கிறாங்க. அவர் வந்து அந்நியர்கள், நம்ம வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், அந்நியர்களை தவிர்த்து விட்டு அவரை புலித்தேவனை பற்றி புகழ்ந்து எழுதக்கூடிய எல்லா வசனங்களையும் நம்ம படித்து பார்த்தோம்னா, அவரை புகழ்ந்து சிந்துனாலே அவர் புகழ்ந்து பாடுறது. அவர் என்ன பாடியிருக்கிறாங்கன்னா, பாரத தாயின் பாச குழந்தையாகவே எங்களுக்கு பிறந்திருக்கிறார் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிற மாதிரி பாடியிருக்கிறாங்க. அவரை சிறு வயசுலேருந்து அப்படி எப்படி வளர்க்குறாங்கன்னு சொன்னால், இவன் பிற்காலத்தில் அர்ஜுனனை போல வருவான், ராமனை போல வருவான், கண்ணனை போல வருவான், இப்படி அவரை புகழ்ந்து பாடுறாங்க. இது நம் தேசியம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களுக்கு நான் புலித்தேவனுடைய வரலாற்றை நான் படிக்கும் பொழுது எனக்கு வீர சிவாஜியின் வரலாற்றை படிப்பது போலவே தான் இருந்தது. ரெண்டுக்கும் ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசம் காட்ட முடியவில்லை. வீர சிவாஜி ஒரு மாமன்னர், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு எம்பரர், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். ஆனால் புலித்தேவனால் அப்படி உருவாக்க முடியாவிட்டை என்றாலும் கூட அனைவரையும் ஒன்று திரட்டி அந்நியர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் போராடி இருக்கிறார். அனைவரும் நாம் அவரை பற்றி ஒரு சிறிதளவேனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை நன்றி, வணக்கம்.